வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம பன்னீர் பட்டர் கிரேவி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வானல் வச்சு தேவையான அளவுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றிக்குவோம். எண்ணெய் சூடானதும் நான் அந்த ப பன்னீரை போட்டு ஃபஸ்ட்டு செவந்த நிறத்தில் வ லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சிட்டோம். அடுத்து என்ன பண்ண போகிறோம், கடுகு போட போகிறோம். கடுகு பொரிஞ்சு வந்ததும் சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். அடுத்து நாம் சேர்ப்பது வெங்காயம். வங் வெங்காயம் போட்டதும் நல்லா வதக்குங்க. வெங்காயம் நல்லா வதக்கினா தாங்க குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் கிரேவி. வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும் போதே பட்டர் கொஞ்சம் போட்டுக்கோங்க. இப்படி நல்லா வெங்காயம் நல்லா வதங்கி வந்தவுடன் நம்ம என்ன பண்ணணும், தக்காளி சேர்த்துக்கலாம். இந்த டைமில் கருவேப்பிலை போட்டுட்டு, கருவேப்பிலை நான் எதுக்கு ரெண்டு இனுக்கு மட்டும் போடுறேன்னா, நாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கும் போது கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா தழை கொஞ்சம் சேர்த்து அரைச்சி இதில் மிக்ஸ் பண்ணால் கிரேவி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை எல்லாமே சேர்த்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூட மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இந்த டைமில் இந்த டைமில் மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போன விடுத்து நெக்ஸ்ட்டு நாம் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் மிளகாய்த்தூள் நீங்கள் சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்துக்கிட்டோம். நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இப்போது ஒரு கப் அளவு தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்படி நல்லா கொதி வர டைமில் நம்ம வச்சுருந்த பன்னீரை எடுத்து என்ன பண்ணலாம், வானலில் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நான் பார்த்தீங்கன்னா திட்டமான பன்னீர் தான் போட்டிருக்கேன். நமக்கு தேவைக்கேற்ப நம்ம போட்டுக்கலாம். ஓகேங்களா? கொஞ்ச நேரம் மூடி விட்டுருங்க. இப்போது நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஒரு த்ரீ மினிட்ஸ் இருந்தால் போதும்.
மூடி வச்சுருந்தா போதும். அடுத்தது ஓப்பன் பண்ணி பார்த்தோட இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா எண்ணெய் திரிஞ்சு மேலே வந்துடுச்சு. பன்னீர்லாம் பாருங்கள் மேலே அழகாக தெரியுது. இது பார்த்திங்கன்னா தோசை, இட்லி, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்திக்கு வச்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? இந்த கொத்தமல்லி புதினா தழை இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூட நம்ம நான்வெஜ் செய்யும்போது கூட சேருங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அது ஒரு தனி விதமான டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே மக்களே, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.